தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு, உதவி என்பது வேறு. இது மூணையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். தானம் செய்வதற்கு என்று கால நேரம் என்பது உண்டு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மாலை நேரத்தில் உப்பு தானம் செய்யக்கூடாது, அரிசி தானம் செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பொதுவாகவே சொல்லுவா தெரியுமா, விளக்கு வச்சுட்டாங்க இனிமே நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா தெரியுமா. ஒரு சில பேர் கடன் கேட்பதற்கு கூட தயங்குவார்கள். பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சா கூட விளக்கு வச்சிருச்சு எப்படி போய் கேட்கறது, அவங்க தருவாங்களா மாட்டாங்களாங்கிற அப்படிங்கிற ஒரு சந்தேகம்ங்கிறது இருக்கும். விளக்கு வைத்த பின்பு தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை வச்சுட்டு இருப்பா. இதிலே நிறைய வித்தியாசங்கள் என்பது உண்டு. இங்கே இந்த நேயர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அரிசி தானம் உப்பு தானம் என்று தானங்களை பற்றி கேட்டிருக்கிறார். தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு, உதவி என்பது வேறு. இது மூணையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். பொதுவா தானம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியதுதான் தானம் என்பது. இதனை நாம் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லி இருக்கிறோம். அந்த ஒரு தானம் பண்ணணும்னு சொன்னா அதற்கு முதல்ல ஒரு சங்கல்பத்தை செய்து கொள்ள வேண்டும். ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோகோ என்கின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி அதசாந்திம் பிரயசமேன்னு சொல்லி இந்த பர்பஸ்க்காக இந்த தேவைக்காக நான் இந்த தானத்தை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இந்த தோஷம் நீங்குவதற்காக நான் இந்த தானத்தை செய்கிறேன் என்று சொல்லி ஒரு உப்பு தானம் செய்கிறார்கள், ஒரு அரிசி தானம் செய்கிறார்கள், அல்லது ஏதோ ஒரு வஸ்திர தானம் செய்கிறார்கள்னு வச்சுப்போமே. இது போன்று தானம் செய்வதற்கு என்று கால நேரம் என்பது உண்டு. இதை எத்தனை மணிக்குள்ள பண்ணணும்னு சொல்லி ஒரு விதிமுறை எல்லாமே உண்டு. இதனை மாலை பொழுதிலே நிச்சயமாக செய்ய இயலாது. ஏன்னா இதற்கு சாட்சி என்பதே அந்த சூரியன் என்பதுதான் சாட்சி. அந்த சூரியனை சாட்சியாக வைத்துக் கொண்டு செய்வார்கள். அது கூட சூரியன் உச்சிக்கு வந்த பிறகு அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு அபராஹ்ன காலம் என்று வரும்பொழுது அது இந்த ஸ்ரார்த்தம் போன்ற விஷயங்களில் மட்டும்தான் அது போன்ற தானங்களையும் வைத்திருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளிலே தானம் கொடுக்கும் பொழுது அது சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்பாக, நண்பகலுக்கு முன்பாகவே அந்த தானங்களை செய்து விடுவார்கள். ஆனால் தர்மம் என்று வரும் பொழுது ஒரு தர்மம் செய்வதற்கு கால நேரம் என்பதே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் தர்மம் பண்ணலாம். ஒருத்தருக்கு அவசர ஆத்திரம்னு சொல்லும் பொழுது, ஒருத்தர் பசின்னு வந்து நிற்கும் பொழுது நான் ராத்திரில வந்து கேட்கிறான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? ராப்பிச்சை அப்படிங்கிறதே நம்ம பார்த்துருப்போம். உடனே வீட்டில் என்ன சாதம் இருக்கோ கொண்டு போய் வெளியில் அவருக்கு போடுறா இல்லையா? அது இரவு நேரத்திலே கூட அது போன்ற அந்த தர்மத்தினை செய்கிறார்கள். தர்மம் என்பது வேறு, தானம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உப்புங்கிறது மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியே நான் சாயங்கால நேரத்துல கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட உப்பை எப்பொழுதுமே இலவசமா கொடுக்க கூடாதுன்னு ஒரு ரூல் வச்சிருப்பா. ஒரு ரூபாய் காசு வாங்கிட்டு தான் உப்பை கொடுக்கணும்னே சொல்லியிருப்பா தெரியுமா? எல்லோருமே இந்த பழக்கத்தை நம்ம கிராமத்துல இன்றளவும் பார்க்கலாம். வீட்டுல உப்பு தீர்ந்து போச்சு, பக்கத்து வீட்டுல போய் உப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னா ஒரு 10 பைசா கொடுத்து வாங்கிட்டு வாப்பா. இந்த ஒரு நடுத்தர வயதிலே இருப்பவர்களாம் அதை கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த காலத்து குழந்தைகளுக்கு 10 பைசானா என்னன்னே தெரியாது.
இப்ப கூட என்ன சொல்லுவான்னு பார்த்தோம்னா, ஒரு ரூபா கொண்டு போய் பக்கத்தாத்து மாமின்ட்ட கொடுத்துட்டு ஒரு கை நிறைய உப்பு வாங்கிட்டு வாயே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஆக உப்பு என்பதை எப்பொழுதுமே இலவசமாக தரமாட்டார்கள். கடையில கூட என்ன தெரியுமா பண்ணியிருப்பா, அந்த நாள்ல இந்த அண்ணாச்சி கடைன்னு சொல்றவெல்லாம் பார்த்தோம்னா வாசல்லையே உப்பு மூட்டைங்கிறத வச்சிருப்பா. எவ்வளவு வேணா உப்பு எடுத்துட்டு போகலாம், ஆனா காசை வந்து அண்ணாச்சிட்ட கொடுத்துட்டு எடுத்துட்டு போவா தெரியுமா. ஆக உப்பு என்கின்ற விஷயத்தை எப்பொழுதுமே கடனுக்கு பெற்று செல்ல மாட்டார்கள். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த தானம் அப்படின்னு வரும் பொழுது அதனை சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்பாகத்தான் செய்ய வேண்டும். சூரியன் உச்சியிலிருந்து அந்த நண்பகல்லிருந்து ஒரு மதியம் 3 மணிக்குள்ளாக பார்த்தோம்னா அபராஹ்ன காலம்னு சொல்லுவா. அந்த நேரத்திலே இந்த பித்ருகர்மாக்கள் பற்றிய அந்த தானங்களை செய்யலாம். ஆனால் உதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னோம் தெரியுமா. உதவின்னு சொன்னா அது கடன் உதவியாக கூட இருக்கலாம். ஒரு எமர்ஜென்சின்னு வரும் பொழுது பக்கத்துல யாருக்கோ ஒரு மருத்துவ சிகிச்சை என்பது தேவைப்படுகிறது, அவருக்கு அவசர ஆத்திரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி அவர் வந்து பணம் கேட்கும் பொழுது அது எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்திலே கால நேரம் கருதாமல் உடனடியாக அவருக்கு பண உதவியினை செய்ய வேண்டியது. இதிலே நம்முடைய சாஸ்திரமானது மிகவும் குறிப்பிட்டே சொல்கிறது. நீங்கள் கடன் அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஒரு கல்யாணம் நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடிய கடன்களை எல்லாம் பகல் நேரத்துல தான் கொடுப்போம். ஆனால் ஒரு அவசர ஆத்திரம் என்று வரும் பொழுது அந்த நேரத்திலே மனிதநேயம் கருதி தான் நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர அங்க வந்து கால நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.